நான் வந்து பிறப்பால் நான் வந்து பீகாரை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லணும். நான் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது, திருமணம் செய்தது, ஆடியது, ஓடியது, சேட்டை பண்ணது எல்லாமே ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரில். அது வந்து விருதுநகர் மாவட்டம், மதுரைக்கு பக்கத்தில். அதனால் எனக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மேலே ஒரு பெரிய கர்வம் உண்டு. ரங்கராஜன் ரங்கநாதர் அப்படிங்கிறனால ஸ்ரீரங்கத்து மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு உண்டு. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறனால எங்களெல்லாம் மதுரைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் வந்து ஏரியா போகும்போது பூரா மதுரைக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லிப்பேன். எனக்கு அதில் ஒரு பெரிய ப்ரைடு உண்டு, மதுரைக்காரங்க நாங்களாம் அப்படின்னு. ஒருவேளை எனக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் நான் இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவன் என்று சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் வேணும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு பண்பாடு, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு அடக்கம்! இது ஒரு நாள் ஒரு ஆள் செய்து வரக்கூடியதல்ல. தலைமுறை தலைமுறையாக வந்து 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 இந்த பண்பாடை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பெரும் பணியை இந்த கொங்கு மண்டலம் செய்து கொண்டிருக்கிறது. என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்கள். It's a matter of pride. இது வந்து பெருமைக்குரிய விஷயமா நான் பார்க்குறேன். நிறைய இடங்கள்ல மதுரைக்காரங்க வந்து பேசிக்கலாக நாங்களாம் நாங்களாம் யார் தெரியுமில்ல அப்படின்னு அந்த எங்கள் ஊர் பெருமை பேசுறதுல ரொம்ப முக்கியமான ஆட்கள். ஆனால் பேச்சு மூலமாக இல்லாமல் தன்னுடைய செயல் மூலமாக இந்த பகுதிக்கு பெரிய பெருமையை நீங்கள் தேடி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மண் தேடி கொடுத்து கொண்டிருக்கிறது. வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, சாதாரணமாக ரோட்டில் போகும்போது பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருப்பாங்க, இல்லாட்டி ஆட்டோ ஏறி போவாங்க. என்ன ஆள் யாருன்னு பார்த்தா பெரிய பண்ணையம், ஆயிரம் கோடி ரூபா சொத்து, ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கும். நாங்கள்லாம் நூறுரூவா கையில் இருந்தால் நூற்றம்பது ரூபாய்க்கு ஆடுவாங்களாம். ஆறு தெரியுமில்ல, ஆறு தெரியுமில்லன்னு ஆடுவோம். இவ்வளவு பெருமக்கள், நிலம், புலம், மக்கட்பேறு, செல்வம் அத்தனையிலையும் பெரும் உயரத்தில் இருந்தாலும் இது நம்மளால் மட்டும் வந்ததில்ல, இறைவன் கொடுக்கக்கூடியது, இது ஆடாத, எல்லாமே ஒரு நாள் அடங்கக்கூடியதுங்கிற பெருந்தன்மை, பெரிய தத்துவம் இந்த மண்ணில் இருக்கிறது நான் பார்க்கிறேன். நிறைய பெருமக்கள் இந்த கொங்கு மண்டலத்தை நிறைய பெருமக்கள் ஒவ்வொரு வீட்லையும் சாதாரணமா காலையில வேற வழி இல்லாம கூழ் குடிக்கிறவங்களும் சுகர் வந்து கூழ் குடிக்கிறவங்களும் ரெண்டு பேருமே இருந்தா கூட ரெண்டு பேர்ட்டுமே ஒரே தன்மை, அந்த அடக்கம், அமைதியை காண்றேன். எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவள் வண்ணமடா அப்படின்னு பாரதிதாசன் பண்ணான். உங்களை பார்த்தா பண்ணானான்னு தெரியல. அப்படி எங்க பார்த்தாலும் பெண்களுடைய கூட்டம். ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் நான் கவனிச்சேன்.
இந்த கொங்கு மண்டலத்தில் ஆண்கள் அடக்கத்தோடு பணிவோடு கால்களை சுருக்கி அமர்கிறார்கள். பெண்கள் கம்பீரமாக நிமிர்ந்து திமிரோடு இப்படி திரிகிறார், இப்படி பார்க்கிறாங்க. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு. இதோ பாரதி சொல்றான். எங்க வீட்டுக்காரரு, எங்க அப்பா, எங்க அண்ணன் பெருமைக்குரியவராக இருந்தால்தான் பெண்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அந்த பெருமைக்குரியவர்களாக என்னுடைய வீட்டுக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய மக்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாக, நல்ல கணவனாக, நல்ல சகோதரனாக நான் இருப்பேன் என்பது கொங்கு மண்டலத்தின் ஆண் சமுதாயம் உழைப்பே கதி என்று கிடக்கிறது. அந்த பெருமிதத்தில் என்ன பாரு, மலர்ச்சியா இருக்கேனா, முகத்தை பார்த்தியா, சேலையை பார்த்தியா, ஜாக்கெட்டை பாடுறா அப்படின்னு பார்த்து ஒன்னு ஒன்று பார்த்து பார்த்து அந்த மலர்ச்சி, என் குடும்பம், என் அரவணைப்பு, என்னுடைய பெற்றோர், என்னுடைய கணவன், அவர்கள் என்னை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்பதை பெரும் நிறைவை இந்த உலகுக்கு காட்டக்கூடியவர்களாக இந்த பெண்கள் இருக்கிறார்கள். பெரும் மகிழ்ச்சியை, பெரிய உற்சாகத்தை. நம்ம சம்பந்தி வீட்டுக்கெல்லாம் போனோம்னா அந்த வீட்டில் வந்து எல்லாரும் பட்டுப்புடவை உடுத்துவாங்க, பெரிய ஜிப்பா போடுவாங்க, எல்லாம் போடுவாங்களா இருக்கும், எல்லாம் கஞ்சி ஊத்துன விட விடன்னு இருக்கக்கூடிய சட்டை வேட்டி போடுவாங்களா இருக்கும். ஆனால் அந்த முகத்தில் மட்டும்தான், அந்த பெண்ணோட முகத்தில் மட்டும்தான் நம்ம வீட்டு பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்காளாங்கிறது தெரிய முடியும். நான் சொல்வேன், கொங்கு மண்டலத்தில் பிறந்த பெண்களும் கொங்கு மண்டலத்தில் செல்லக்கூடிய பெண்களுடைய அத்தனை பேர்ட்டையுமே அந்த முகமலர்ச்சியை பார்க்குறேன். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்கள்ட்ட அந்த முகமலர்ச்சியை பார்க்க நான் நிறைய வியந்திருக்கிறேன். ஏதோ ஈரோட்டில் இன்னைக்கு நிகழ்ச்சிக்காக வந்தனால இந்த வேளாளர் மகளிர் கல்லூரிங்கிறக்காக நான் சொல்லலை, பல இடங்களில் பார்த்து நான் வியந்த விஷயத்தை சொல்றேன். சந்தர்ப்ப வசத்தினால கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சராக ஆகியிருக்கிறார். இல்லாட்டாலுமே இந்த மண்டலத்தை சேர்ந்தவர் ஒருவர் முதலமைச்சராக வேண்டும், அது நாட்டுக்கு நல்லது. இந்த பகுதி மக்கள் தலைமை தாங்க வருவார்களே ஆனால் அது நிச்சயமாக ஒரு நல்ல கம்பீரமான கௌரவமான ஒரு அடக்கமான ஒரு ஆட்சியை நமக்கு கொடுக்கும். நிறைய பெருமக்கள் இங்க இருந்திருக்கிறாங்க. வேளாளர் சமூகம் ஒட்டுமொத்தமாக, வேளாளருங்கிறது ஒரு ஒரு சமூக பெயர் இல்லை. நான் இதை நிறைய யோசிச்சிருக்கேன், வேற ஒரு சந்தர்ப்பத்தில் பேசுறேன், ரெண்டு வரி மட்டும் சொல்றேன். வேளாள கவுண்டர் சொல்லுவாங்க, சோழிய வேளாளர் சொல்லுவாங்க, வெள்ளாள முதலியார் சொல்லுவாங்க, தேவேந்திரகுல வேளாளர் சொல்லுவாங்க. இவை அனைத்தும் ஜாதி பெயர்கள் அல்ல, குலப்பெயர்கள் அல்ல, தொழில் பெயர்கள். விவசாயம் செய்து வளர்ந்த உடம்பு என்று உலகத்துக்கு காட்டக்கூடிய விஷயம்.
உலகத்துல எங்கேயுமே இல்லாம ஏங்க ஈரோட்டில் வந்து மஞ்சள் விளையணும்? இது மங்கள பூமி, அதனால தான் மஞ்சள் வந்து மங்களமானது. மஞ்சள் மங்களமானதுன்னா சும்மாவா? அதனால தான் இங்கே விளையுது. நல்ல மனது கொண்டவர்கள், நல்ல மனிதர்கள். இன்னைக்கு மஞ்சள் பூசுங்கன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு.